வணக்கங்க. Nitharshanam TV நேயர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த மசால் வடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கான பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு போடுற இந்த சாமான்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு கிண்ணத்தில் எடுத்துட்டு காமிக்கிறேன். நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு அதுக்கான தேவையான காஞ்ச மிளகா, ஒரு 2-3 பல்லு பூடு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் இது சோம்பு, இது போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க. சுற்றிட்டு நம்ம திருப்பியும் இந்த பாருங்க பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்களேன், அந்த நான் ஒரு என்னென்ன சாமான் போட்டு காமிச்சனோ, அதாவது காஞ்ச மிளகா, சோம்பு, 2-3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்தாச்சு. இப்போ பருப்பு அதுலேயே போட்டு நம்ம சுற்ற போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லா மசிய வேண்டாம், அதுக்கோசரம் ரொம்ப பருப்பு பருப்பாகவும் இருக்க வேண்டாம். ஒரு 5-6 பருப்பை நம்ம இதில் நிறுத்திக்கிடுவோம். பாருங்களேன், இந்த பாருங்க அரைச்சிட்டு வந்தாச்சு எல்லாத்தையுமே. ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம். 5-6 பருப்பு வந்து எடுத்து வச்சுருந்தேன், எதுக்கும் இருக்கட்டும்ன்ட்டு. இந்த பாருங்கள் அதில் போட்டிருக்கிறேன். பாருங்க, வெங்காயம் போடுறோம். நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கிறதுனால பச்சை மிளகா நமக்கு தேவையில்லை. உப்பு போடுறோம், தேவையான உப்பு மட்டும் உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுட்டு இப்படி நல்லா நம்ம அதை பிசைஞ்சிக்கலாம். மசாலா வடைக்கு எல்லாம் போட்டு பாருங்கள், பருப்பு அரைச்சி, அதுக்கு அந்த சோம்பு இதெல்லாம் முதல்ல அரைச்சி, இலை எல்லாம் போட்டு, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் எல்லாம் போட்டு இந்த கலந்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டு வடையை போட்டு எடுக்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ வடை தட்டி போடலாங்க.
பாருங்க, நல்லா செவப்பாக மொறு மொறுன்னு பாருங்க, நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துடலாங்க வடையை. பாருங்கங்க, வெந்து எடுத்து வச்சுட்டேன். இது பாருங்க, உள்ளே நல்லா வெந்திருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. அப்படியா அந்த பூண்டு, அந்த சோம்பு, புதினா, அந்த வாடையோட பொறு பொறுன்னு அப்படி நல்லா இருக்குதுங்க வடை,
ஆமா. கொஞ்சமா வந்தவ
சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம சாப்பிட்லாம். ஓகேங்க, தேங்க்யூங்க.
கொண்டு போ.